ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த ராசி நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் rasi palangalai மற்ற ராசிகளுக்காரர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். எனவே அதை அனைவருமே பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மீண்டும் சித்தர்கள் வாக்கின்படி இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மேலும் நீங்கள் யாருக்கும் மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுனா உங்களுக்கு பரிபூர்ணமான இறையருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் தை மாதம் நான்காம் தேதி. இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பகவானும் ராசியிலேயே செவ்வாய் பகவானும் இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். இது தவிர ஒன்பதாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். எட்டாம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்து கொண்டு நல்ல நன்மைகளை நமக்கு தருகிறார் நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. உங்களது தேக ஆரோக்கியம் இன்னைக்கு தெளிவான நல்ல நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மற்றவர்கள் பெறக்கூடிய வெற்றிக்காக அவர்களை பாராட்டி அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களது முதலீடுகளை நீங்கள் புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது அவசியம். எல்லா விதமான கோணத்திலும் ஆராய்ந்து இன்றைய தினம் வியாபாரிகள் முதலீடுகள் செய்யும் பொழுது நல்ல லாபத்தை உங்களால் ஈட்டுக்கொள்ள முடியும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க தான் ஒரு மைய புள்ளியா இருப்பீங்க. எல்லாரோடையும் கனெக்டடா இருக்கக்கூடிய ஒரே ஆள் நீங்களா தான் இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க ஹைலைட் ஸ்பாட், ஹாட் ஸ்பாட்டாக இன்றைய தினம் அதன் மூலமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொமான்ஸ் ஆனந்தமாக இன்றைய தினம் அதிக உற்சாகத்தை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் அமையும் என்பதால் காதல் வாழ்க்கையை தித்திப்பாக எண்ணிக்கை நண்பர்களே. இன்றைய தினம் ஆன்மீகம் மற்றும் பக்தியைப் போல தூய்மையானது காதல் என்பதை நீங்கள் உணரக்கூடிய தருணங்கள் இன்றைய தினம் ஏற்படுங்க.
இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதான விளையாட்டை விளையாடுவது அல்லது ஜிம்மிற்கு போவது போன்றவற்றை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதனவே இந்த மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது செல்வ நிலை இப்பொழுது உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குங்க. இப்பொழுது பிள்ளைகளுடைய தேவைகள் என்ன அப்படின்றதை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆர்வத்தை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்வீங்க. உங்க குழந்தைகளுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்தே ஆகணுங்கிற ஒரு ஆர்வம் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமா இருக்கும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷலான விஷயத்தை செய்து கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உங்களது இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு பிடித்தமான என்ன விஷயங்கள் பிடிக்குமோ அதை இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு செய்து கொடுத்து அன்பு மழை பொழியக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இப்பொழுது இருக்கு. உங்களுக்கு செல்வ நிலை கண்டிப்பாக அதிகரிக்கிறதுனால பல பிரச்சனைகளை நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிட முடியுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். எனவே ரெட் கலரையும் இரண்டாம் நம்பரையும் பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கிறதுனால மன நிறைவு ஏற்படுங்க. இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். உங்களது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எதுவாக இருந்தாலும் இப்பொழுது அது நீங்கி மன நிறைவு பெறக்கூடிய ஒரு திருப்தியான சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இப்பொழுது அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு லாபங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதன் மூலமாக லாபகரமான நல்ல சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் நல்ல ஒரு கெத்தை காட்டக்கூடிய வகையில் உங்களது உறவினர்கள் மற்றும் ரிலேட்டிவ் மத்தியில நீங்க செல்வாக்காக மதிப்போடு நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளை உயரதிகாரிகளோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மனமாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். எழுத்து இலக்கியம் சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கற்பனை திறன், அந்த கிரியேட்டிவிட்டி இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. எனவே அது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது தொழிலில் நல்ல நிலையை அடைவதற்கு உதவிகரமாக அமையும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.